தமிழக அரசியல் சந்தித்திராத ஒரு புதிய ஜாமீன். எந்த கட்சி புகார் கொடுத்து கேஸ் போட்டுச்சோ அதே கட்சி ஜாமீன் கொடுக்கணும்னு சொல்லுது, ஜாமீன் கேட்குது. புகார் அளித்து உள்ளே தள்ளியவரே ஜாமீனுக்கு மனு தாக்கல் பண்ணுகிறார். வழக்கு தொடுத்தவரே விடுதலை செய்க என்கிறார். இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியை தியாகி என்றும் தியாகசீலர் என்றும் போற்றி புகழ்ந்து ட்விட்டரிலே பதிவிட்டிருக்கிறார். 15 மாத காலமாக சிறையிலே இருந்திருக்கிறார். இது எமர்ஜென்சியில கூட இல்லைங்கிறார் முதல்வர். எமர்ஜென்சி காலம் 21 மாதங்கள், கிட்டத்தட்ட 660 நாள். அந்த கால கணக்கு கூட அவருக்கு தெரியல. அரசியல்ல சதிச்செயல் இது 15 மாசங்கிறாரு. அப்ப உள்ள வச்சது இவர் தான், இவருடைய புகார் மேலதான் வச்சாங்க. அதனால வழக்கு போட்ட திமுக ஆட்சியிலே சதி செய்ததாக இவர் ஒப்புக்கொள்ளுகிறார். உறுதியை குலைக்க முனைந்தார்கள் என்று செந்தில் பாலாஜிக்கு வக்காலத்து வாங்கி வருகிறார். எங்க உறுதியை யார் குலைச்சாங்க? அத்தனை புடியும் இவர் கையில இருக்கு, அத்தனை உண்மையும் இவர் கையில இருக்கு, அத்தனை சாட்சியங்களும் ஆதாரங்களும் இவர் கையில இருக்கு. வந்தாலும் ஒழுங்கா இருக்கணும்ல, அதற்காக செய்யப்பட்ட தற்பாதுகாப்பு என்று நான் நினைக்கிறேன். இது செந்தில் பாலாஜி பெரிய தியாகம் செய்துவிட்டு வந்திருக்கிறார் என்று சொல்லுகின்ற இந்த புலம்பல்கள் அவரை திருப்திப்படுத்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் தெரியாதவர்கள் என்று நம்ப வைப்பதற்கு இன்றைய சோசியல் மீடியாவில் அதெல்லாம் நடக்காது. இந்த அரசனுடைய ஊழல், லஞ்சம், லாவண்யம், செந்தில் பாலாஜியினுடைய ஊழல் இவைகளை எல்லாம் வெளியிலே இருக்கிறதில் காண்பிக்க கூடாது என்பதற்காக தியாகம் தியாகம் என்றெல்லாம் இவர்கள் சொல்லுகிறார்கள். வணக்கம். பராசக்தி திரைப்படத்தில் ஒரு வசனம், சிவாஜி கணேசன் கோர்ட்டில் பேசுவார். வசனத்தை எழுதினவர் இன்றைய முதல்வருடைய அப்பா கருணாநிதி. நீதிமன்றம் சந்தித்திராத வழக்கிலே இது ஒரு புதிய வழக்கு என்பார். அது மாதிரி இன்னைக்கு தமிழக அரசியல் சந்தித்திராத ஒரு புதிய ஜாமீன். எந்த கட்சி புகார் கொடுத்து கேஸ் போட்டுச்சோ அதே கட்சி ஜாமீன் கொடுக்கணும்னு சொல்லுது, ஜாமீன் கேட்குது அதே நபருக்கு. ஆக புகார் அளித்து உள்ளே தள்ளியவரே ஜாமீனுக்கு மனு தாக்கல் பண்ணுகிறார். வழக்கு தொடுத்தவரே விடுதலை செய்க என்கிறார். துரோகி பட்டம் சூடியவர் இன்னைக்கு தியாகசீலரே வருக அப்படிங்கிறார். காயப்படுத்தியவர் ஆஸ்பத்திரியை கூட்டு போடு மருந்துங்கிறார், மருந்து கொடுக்குறேங்கிறார். இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியை தியாகி என்றும் தியாகசீலர் என்றும் போற்றி புகழ்ந்து ட்விட்டரிலே பதிவிட்டிருக்கிறார். வினோதமாக இருக்கிறது. திமுக ஆட்சியில் இது வினோதம், அதிசயம் அல்ல. அவர்கள் சொன்னதையே மாற்றி பேசுபவர்கள் என்பதை பல்லாண்டு காலங்கள் பல முறைகளிலே நிரூபித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே செந்தில் பாலாஜிக்கு இவருடைய வரவேற்பு வினோதமாக இருக்கிறது.
15 மாத காலமாக சிறையிலே இருந்திருக்கிறார். இது எமர்ஜென்சியில் கூட இல்லைங்கிறார் முதல்வர். எமர்ஜென்சி காலம் 21 மாதங்கள், கிட்டத்தட்ட 660 நாள். அந்த கால கணக்கு கூட அவருக்கு தெரியல. அரசியலில் சதிச்செயல் இது 15 மாசங்கிறாரு. அப்போ உள்ளே வச்சது இவர் தான், இவருடைய புகார் மேலே தான் வச்சாங்க. அதனால் வழக்கு போட்ட திமுக ஆட்சியிலே சதி செய்ததாக இவர் ஒப்புக்கொள்ளுகிறார். பாவம், பல முறைகளில் வந்து பல நேரங்களில் முதல்வர் வந்து அவர் பேசுவது என்னவென்று தெரியாமலே பேசி மாட்டிக்கொண்டிருக்கிறார். தனக்குத்தானே ஒரு தாக்குதல் நடத்தி ஒப்புதல் வாக்குமூலம் அளித்து தன்னை எக்ஸ்போஸ் பண்ணி கொண்டிருக்கிறார் முதல்வர்கள். உறுதியை குலைக்க முனைந்தார்கள் என்று செந்தில் பாலாஜிக்கு வக்காலத்து வாங்கி வருகிறார். எங்க உறுதியை யார் குலைச்சாங்க? இருந்த 470 நாளும் சொஃபிஸ்டிகேட்டடு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி தான் நீங்கள் ஜெயிலில் வச்சுருந்தீங்க. எல்லா வசதிகளோடையும் எல்லா சுகங்களோடையும் தான் அவர் உள்ளே இருந்திருக்கார். இல்லைன்னா அவர் உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிடுவார்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் இதெல்லாம் வந்து ஒரு பிதற்றல் அதை செய்திருக்கிறார். உன்னுடைய தியாகம் பெரிது, உன்னுடைய உறுதி பெரிது என்று சொல்லி செந்தில் பாலாஜியை இவர் மசாஜ் செய்திருக்கிறார். காரணம் என்னன்னா, அந்த தாஜா செயல், ஏன்னா அத்தனை புடியும் இவர் கையில் இருக்குது, அத்தனை உண்மையும் இவர் கையில் இருக்குது, அத்தனை சாட்சியங்களும் ஆதாரங்களும் இவர் கையில் இருக்குது. வந்தாலும் ஒழுங்காக இருக்கணும்ல, அதற்காக செய்யப்பட்ட தற்பாதுகாப்பு என்று நான் நினைக்கிறேன். சரி, அது இருக்கட்டும். இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் 470 நாள் உள்ளே வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கில் இது பெரிய குற்றம், மத்திய அரசு செய்து விட்டதெல்லாம் சொல்கிறாங்க. முதல்ல கேஸ் போட்டது இவங்க, அதனால் குற்றவாளி இவர்கள், அதனால் மத்திய அரசு மீது சொல்ல முடியாது. இரண்டாவதாக, இந்தியாவினுடைய சிறைச்சாலைகளில் 6,10,000 பேர் இன்றைக்கி இருக்கிறாங்க. கெப்பாசிட்டி வந்து 4,03,000 பேர் தான், 155% இருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் சிறைச்சாலையுடைய கெப்பாசிட்டி 22,000, 13,000 பேர் இருக்கிறாங்க. 60% கெப்பாசிட்டியில் இருக்கிறாங்க. இந்த 60% இன்றைக்கு நான் உன்னுடைய நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதற்காக சொல்லுகிறேன். 60% 100க்கு 80 பேர் விசாரணை கைதி. இந்த 100க்கு 80 பேரில் சரியாக கணக்கிட்டு சொல்ல முடியாவிட்டாலும் நிறைய பேர் அவர்களுடைய குற்றத்துக்கு எவ்வளவு தண்டனையோ அந்த தண்டனை காலத்தை விட அதிகமாக உள்ளே சிறைச்சாலைகளை தண்டனை அனுபவித்து வருகிறார்கள், தமிழ்நாடு உட்பட. இதை யார் சொல்வது, யார் சீர் செய்வது, எப்படி பண்ணுவது? இது சட்ட திருத்தம், நீதிமன்ற திருத்தம் இவையெல்லாம் வச்சு செய்யணும். நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டினுடைய முன்னாள் தலைமை நீதிபதி ரமணா அவர்கள் இதை பற்றி பேசியிருக்கிறார்கள். அந்த விஷயத்துக்கு நான் போக தயாராக இல்லை.
ஏன் இப்போ செந்தில் பாலாஜி மீது இவர் காட்டுகின்ற அந்த கருணை, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் மணீஷ் சிசோடியான்னு சொல்லி ஆம் ஆத்மியினுடைய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் டெல்லி, அவர் எவ்வளோ 17 மாத காலம் உள்ள இருந்தார், 17 மாத காலம். அதனால் இது செந்தில் பாலாஜி பெரிய தியாகம் செய்துவிட்டு வந்திருக்கிறார் என்று சொல்லுகின்ற இந்த புலம்பல்கள் அவரை திருப்திப்படுத்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் தெரியாதவர்கள் என்று நம்ப வைப்பதற்கு இன்றைய சோசியல் மீடியாவில் அதெல்லாம் நடக்காது. நீண்ட நாட்களாக சிறையிலே வைத்திருப்பது மனித உரிமை மீறலாகும், ஆகவே இவரை விடுவிக்கிறோம் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அப்படின்னா இன்னும் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆனால் இவருக்கு நான்கு கண்டிஷன்ஸ், நிபந்தனைகளை போட்டு தண்டனை ஜாமீன் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று வந்து வாரத்தினுடைய 2 நாட்கள் இவர் இடி ஆஃபீஸில் அப்பியர் ஆகணும், வெள்ளிக்கிழமையும் திங்கட்கிழமையும். இரண்டாவதாக 25 லட்சம் ரூபா உள்ள 2 பிணை கைதிகளை கொடுக்கணும், பிணை நபர்களை கொடுக்கணும். மூன்றாவதாக இவர் வந்து சாட்சிகளை கலைக்கக்கூடாது, அதே மாதிரி வழக்கை நீட்டிப்பதற்காக செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் ஒரு சாதாரணமான நிபந்தனைகள், இது ஒன்றும் பெரிய கடுமையான நிபந்தனைகள் என்று நான் நினைக்கவில்லை. காரணம், இவர் வந்து விசாரணை கைதியாக இருப்பதால் இவருக்கு இந்த நிபந்தனைகள் விதித்துத்தான் ஆக வேண்டும். இந்த வழக்கினுடைய தன்மையும் அப்படித்தான். ஆகவே செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு இன்று தமிழ்நாட்டிலே வந்த ஜாமீன் திமுகவை எக்ஸ்போஸ் செய்திருக்கிறது. 2-3 வாரங்களுக்கு முன்னாலே கோவையில் நடைபெற்ற ஒரு மத்திய அமைச்சருடைய நிகழ்ச்சியில ஒரு தொழிலதிபர் சாதாரணமாக சொன்ன சில விஷயங்களை எல்லாம் எடுத்து மத்திய அரசுக்கு, குறிப்பாக அந்த அமைச்சருக்கு எதிராக திமுகவுடைய ஊடகங்கள் மிகப்பெரிய அளவிலே பூதாகரமாக பரப்பியது. காரணம் என்னவென்றால், அதற்கு முன்னால் வந்து மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொழில் முனைவர்களையும் அழைத்து, தொழில் பிரதிநிதிகளை அழைத்து அவர்களுக்கான சொல்லப்பட்ட கோரிக்கைகள் அத்தனை நிறைவேற்றுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு எல்லா விஷயங்களையும் செய்து அது அவர்களுக்கான பலனை தரக்கூடிய நிலைமையில அறிவிப்புகள் வருகின்ற போது அது தெரியக்கூடாது என்பதற்காக டைவர்சிஃபையிங் டாக்டிக்ஸ் இந்த சின்ன விஷயத்தை பூதாகரமாக்கி காண்பித்தார்கள். இப்போதுமே இந்த அரசனுடைய ஊழல், லஞ்சம், லாவண்யம், செந்தில் பாலாஜியினுடைய ஊழல் இவைகளெல்லாம் வெளியிலே இருக்கிறதில் காண்பிக்க கூடாது என்பதற்காக தியாகம் தியாகம் என்றெல்லாம் இவர்கள் சொல்லுகிறார்கள். எனக்கு தெரிந்த இவருடைய தியாகத்தை நான் சுருக்கமாக சொல்லுகிறேன், இவர்கள் பாணியிலேயே சொல்லுகிறேன். தியாகியே வருக, சீலரே வருக, ஹையஸ்ட் பிட்டரே வருக, பணம் கொட்டும் ஏடிஎம்மே வருக, எத்தனை அடித்தாலும் தாங்கும் கரூர் கண்மணியே வருக, உதைக்கு UDAY உதைக்கு ஆப்பு வைக்க உள்ளுக்குள்ளேயே உலவி வரும் ஒளியே வருக.
துணை முதல்வரே வருக என்று அவர்களுடைய பாணியிலே என்னுடைய வார்த்தையிலே அவரை வரவேற்று இவர்கள் செய்கின்ற இந்த வரவேற்பு மாய்மாலங்கள் எல்லாம் சிறைச்சாலைக்கு அத்தனை பேர் போகிறாங்களா பழங்களோட மந்திரிகளோட, அடுத்த மந்திரி வேறு அவருக்கு உண்டு என்று சொல்லி அதற்கு தடை இல்லை, நீதிமன்றம் தடவில்லை என்று சொல்லி அதனுடைய பெரிய பெரிய வக்கீல் மந்திரி எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ மந்திரி காத்திருக்கிறது. அதுக்காக தான் இவர்கள் மந்திரி சபை மாற்றத்தை ஒத்தி வைத்தார்களோ என்று சந்தேகப்பட தோன்றுகிறது. எனவே இப்படிப்பட்ட அளவிலே முன்னணியிலே ஒருவர் நிலைநிறுத்தப்படுவாரானால் அவர் கிடைப்பதை சுருட்டாமல் கொண்டு வந்து பத்திரமாக இவர்களிடம் ஒப்படைக்கிறார் என்பதை தவிர வேறு தகுதி இருப்பதாக நினைக்கவில்லை. வணக்கம்.